Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா வீரநாராயண ஏரியை தான் பார்க்க போகிறோம். அதாவது வீராணம் ஏரி. இப்போ நம்ம சொல்கிறது வீராணம் ஏரி. இதோட பழைய பேருன்றது வீரநாராயண ஏரி. இது நம்ம சோழர்கள் காலத்தில் க வெட்டியிருக்காங்க. அதாவது கிபி தொள்ளாயிரத்தி ஏழில் ஆரம்பித்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, வெட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது சோழர்கள் காலத்தில் கட்டினது தான். இது அந்த சோழர் பெயர் என்னென்னா ராஜாத்திய சோழர். அவர் தான் வந்து இது படை வீரர்களை வச்சு அந்த டயத்தில் படை வீரர்கள் போருக்கு போய்ட்டு சோ அவங்களுக்கு வேலை ஏதாவது கொடுக்கணுன்றதுக்காக அவரை வச்சு இந்த ஏரியை வெட்டியிருக்காங்க. அவரோட அப்பா பேர் தான் வீரநாராயணன். அதனாலவே இந்த ஏரிக்கு பேர் வீரநாராயண ஏரின்னு பேரை வச்சுட்டாங்க. இது காலப்போக்கில் அப்படியே மாறி மாறி இப்போ வந்து வீராணம் ஏரின்னு நம்ம வந்து கூப்பிடுறோம். இதோட நீளம் எவ்வளோ அப்படின்னா சுமார் ஒரு பதினோரு கிலோமீட்டர் டு பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வரும். காட்டுமன்னார் கோயில் லால்பேட்டையிலேருந்து ஆரம்பித்து ஆரம்பம், அதுலேருந்து நமக்கு எண்டு பார்த்திங்கன்னா சேத்தியாத்தோப்பில் இருக்கிற பூதங்குடி வரைக்கும் வரும். இதோட அகலம் வந்து சுமார் ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். எந்த பக்கத்துலேருந்துன்னா அந்த பக்கத்தில் சித்தமல்லி அப்படியே அதுலேருந்து ஆரம்பித்து கரெக்டாக அந்த நம்ம அதே பூதங்குடி வரைக்கும் போகும். அப்புறம் நமக்கு இதுக்கான நீர்ப்பாசனம் எங்கேருந்து வருது அப்படின்னா இது வந்து கொள்ளிடம் நீர் தான். கொள்ளிடத்தில் இருக்கிற அணைக்கரையிலேருந்து பிரிஞ்சு நமக்கு அப்படியே வடவாறு வழியாக வந்துட்டு தண்ணி வந்து நம்ம வீராணம் ஏரியை நிரப்புது. அப்படி தான் வந்து அவங்க அரசர் காலத்திலே நமக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு பெருமை அப்படின்னா அப்போ நம்ம வெட்டின சோழர்கள் உருவாக்கின அந்த இந்த ஏரியை இன்ன வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்க எப்படி யோசித்து நமக்காக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அது ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. ப்ளஸ் இந்த ஏரி இன்னமும் இருக்குது. ஒரு ஒரு இப்போ அளவு கொள்ளளவு குறைஞ்சிருந்தாலும் இன்னமும் இந்த ஏரி கொஞ்சம் பராமரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதுலேருந்து தான் தண்ணி நமக்கு வந்து சென்னைக்கு கார்பரேஷனுக்கு போகுது. இதுலேருந்து ஒரு சென்னை வீராணம் திட்டம்னு ஆரம்பித்து அது ஒரு பைப்பு வழியாக இங்கேருந்து நமக்கு அங்கே போய்கிட்டு இருக்குது. இவ்வளோ தான் இந்த அவ்வளோதான் நம்ம வீராணம் ஏரியை பற்றி கொஞ்சம் ரஃப்பாக நம்ம பார்த்தாச்சு. இன்னும் நிறையா சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இது பொன்னியின் செல்வன் ஸ்டோரி இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கான வரலாறுகள் இன்னும் நிறைய நிறையா இருக்குது. மன்னர்கள் பற்றி சொல்லலாம். அதனால் ஃபஸ்ட்டு வீடியோன்றதால இவ்வளோ தான் நம்ம ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். Thanks for your வாட்சிங். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். Thank you.